தமிழ் பயிற்று மொழி மாறிற்று, தமிழ் பாடமொழி மாறிற்று, தமிழ் விருப்ப மொழி யாரும் விரும்பல, தமிழ் செத்துட்டு. அறிவு கருவறை பள்ளி கல்லூரியிலிருந்து வெளியேறிட்டு. தமிழ் படிக்காமலே ஒரு தலைமுறை பட்டம் பெற்று சென்று விடலாம் என்ற நிலை உருவாயிற்று. வந்தோம், என்னரும் தமிழ் மொழி மீட்க காக்க எழுந்தோம் அவள் பிள்ளைகள். தமிழ் படி பயிற் பாடமொழி அல்ல, தமிழ் பயிற்று மொழி. எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வரலாறை, எந்நாட்டு வேளாண்மையை நான் எதற்காக ஆங்கிலத்தில் கற்கணும்? என் வழிபாட்டில் என் மொழி இல்லை, வேதனையுற்றும் வருந்தினோம் அழுதோம். என் வழக்காடு மன்றத்தில் என் தாய்மொழி இல்லை. அறிவு கருவறையான பள்ளி கல்லூரியிலே என் தாய்மொழி வெளியேற்றப்பட்டு விட்டது. என் தாய் விரட்டி அடிக்கப்பட்டு விட்டால். பார்த்தோம், மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடி செத்தே போனான் எங்கள் புரட்சி பாவலன். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றும் அதிகார ஆட்சி கட்டிலே. எங்கே தமிழ்? எங்க இருக்குது? தமிழர் நாட்கள் இல்ல, நாட்டில் இல்ல, பேச்சில் இல்ல, மூச்சில் இல்ல, ஏட்டில் இல்ல, அதிகாரத்தில் இல்ல, பண்பாட்டில் இல்ல, பயன்பாட்டில் இல்ல, வழிபாட்டில் இல்ல, வழக்காடு மன்றத்தில் இல்ல, எங்கும் எம் தமிழ் இல்லை. இந்த நிலையை மாற்றி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா? சோறு கிடைக்குமா? தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை என்ற நிலையை உறுதி செய்யவே நாங்கள் இங்கு வந்தோம். அதற்காகவே வந்தோம். ஆண்டாள் பாடிய பாசுரம் எந்த மொழியில பாடப்பட்டது? இப்ப தெரிதாட திருமால் யாருன்னு? மால் என்றால் கருப்பு. நான் வணங்குகிற என் தெய்வத்தை மரியாதையை அழைக்கணும்னு திருமால் பெருமாள்னு அழைச்சேன். கருப்பு கண்ணன், கண்ணன் கருமை நிற கண்ணன், கண்ணன்னா கருப்பு. இப்ப அவன் யாரு? ஆண்டாள் பாசுர பாடிய பாசுரங்கள் எந்த மொழியில இருக்கு? இப்ப இது யாரு? யாரு? அறுபத்தி மூன்று நாயன்மார்ல யாரா ஒருத்தன் பிறமொழிக்காரன் சொல்லு, எந்திரிச்சு டக்குன்னு சொல்லு யாரு? அறுபத்தி மூணு பேரும் என் பேரு. பன்னீர் திருமுறை பாடியவன் யாரு? தேவாரம் திருவாசகம் பாடியது யாரு? திருப்புகழ் பாடியவன் யாரு? திருமுருகாற்றுப்படை பாடியவன் யாரு? இப்ப முருகன் சிவன் யாரு? யாரு? இவனுக்கு தமிழ் தெரியாதுன்ட்ட, தமிழ்ல மந்திரம் ஓதுனா புரியாதுன்ட்ட. நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவே யாம் வந்தோம் சிவன், அவையே உன் தமிழள்ளி பருகவே நான் வந்தேன் முருக பெரும்பாட்டன். இவனுக்கெல்லாம் தமிழ் தெரியாதுன்ட்டா நீ நம்பிட்ட. இப்ப என்ன சொன்ன? அவன் என் தமிழ் இறைவன், அவனுக்கு தமிழ்ல தான் மந்திரம் சொல்லணும். தேவாரம் திருவாசகம் பாடணும். எப்படி பாடணும்? ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி பாடணும் பாடணும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க பாடணும். ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகல் அநேகன் இறைவன் அடி வாழ்க வாழ்க பாடணும் பாடணும். திருவாசகத்துக்கு உருவாகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். மனிதனே உருவான்னா ஏன் இந்த நாடு நாசமா போச்சுன்னு வச்சுக்க. சிவனுக்கு முருகனுக்கு முன்னாடி நீ சொல்ற மந்திரம் ஒன்னும் புரியல, என்னதாண்டா சொல்றாங்க? சசிவர்ணம் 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 இருந்தான். சசி அரசியலுக்கு வந்தோன்னே வர வேணாம் வர வேணாம்ன்றான். நீ தாடா ரொம்ப நாளா வரணும் வரணும்னா அப்புறம் வந்தா வேணாம் வேணாம்ங்கிற. சரி, இவங்க கொடுமையே ஐயப்பா. அப்ப என்ன பண்ணும்? பாட்டம் எம் இறைக்கு முன்பு எம்மொழியில் வழிபாடு.